நீங்கள் சொர்க்கத்தை பற்றி பேசும்பொழுது கேட்டிருப்பீர்கள் சொர்க்கவாதியை அல்லாஹ் எப்படி இந்த உலகத்தில் இருந்து அழைத்துச் செல்லும் பொழுதே அல்லாஹ் கண்ணியத்தோடு அழைத்துச் செல்வானோ அது போன்று அல்லாஹ் ரப்புல் தண்டிக்க இருக்கின்ற நரகவாதியை அல்லாஹ் எப்படி இந்த பூமியில் இருந்து அழைத்து செல்லுவான் தெரியுமா வாருங்கள் அந்த நரகவாதியுடைய மரணத்தின் பாதையில் பயணிப்போம் கண்ணியச்சுக்குரியவர்களில் பாவியாக இந்த பூமியில் வாழ்ந்தவன் மேலே குறிப்பிட்ட எல்லா தன்மைகளையும் தன்னுடைய வாழ்வில் கொண்டு இந்த பூமியில் வாழ்ந்தவன் மரண நேரத்தை ஒரு நாள் நிச்சயமாக அடைவான் எல்லோருக்கும் இந்த உலகத்திலே மரணம் என்பது நியமி நியமிக்கப்பட்டது குல்லு நர்சிந்த கசுல் மௌத் இந்த பூமியில் வாழக்கூடிய ஒவ்வொரு ஆச்சுமாவும் மரணத்தை சுவைத்தே தீரும் அல்லாவை மறுத்த அல்லாவிற்கு இணை கற்பித்த அல்லாவுடைய கட்டளைகளை மீறிய குரானை மறந்த சுண்ணாவை மறந்த அந்த மனிதனுக்கும் ஒரு நாள் மரணம் வரும் அந்த மரணத்தின் நேரத்தில் அவனிடத்தில் நன்மைகளின் புத்தகங்கள் நிரப்பப்பட்டிருக்காது பாவங்களையே தன்னுடைய வாழ்நாளில் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருந்த அந்த பாவி மரண நேரத்தை அடைவான் இரண்டு மலக்குகள் வருவார்கள் அல்லாஹ் தூதர் மஹமது ரசுல் உள்ளார் சொல்லல்லாஹு அழகியவர் அவர்கள் சொல்லுகிறார்கள் நசல இலை கிமி நெசம இமல இக்கத்துன் சூதுன் அந்த மரண நேரத்தில் மலக்குகள் வருவார்கள் அவர்களுடைய முகங்களை பார்த்தால் கருமையான முகங்களாக இருக்கும் மலகும் முசோ அவர்களுடைய கரங்களில் நரகத்தில் இருந்து எடுத்து வரப்பட்ட சம்பட்டிகள் கையில் இருக்கும் தலை தலைமாட்டின் அருகே அமர்வார்கள் அல்லது அவனுடைய பார்வை எட்டும் தூரம் வரை உள்ளே அமர்வார்கள் அவனுடைய குடும்பத்தார்கள் எல்லாம் அவனை சுற்றி இருப்பார்கள் அவனுடைய கண்களின் திரை அகற்றப்பட்டு மலக்குகள் அவனுக்கு முன்னால் காட்சியளிப்பார்கள் நல்லவர்களுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய மலக்குகள் அவர்கள் அல்ல பாவிகளுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய மிகவும் கருமை நிறமுடைய கோரமான தோற்றமுடைய மலக்குமார்கள் அல்ல பாதுகாப்பானாக அவர்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கும் பொழுது மலக்குள் மௌத்து வருவார் அந்த மலக்குகள் உயிரை கைப்பற்ற மாட்டார்கள் அவர்களுடைய பணி அந்த உயிரை எடுத்து செல்வதுதான் மலக்குள் தான் உயிரை கைப்பற்ற முடியும் மலக்குள் மூத்து வருவார் அவருடைய தலைமாட்டின் அருகே அமர்வார் அந்த பாவையை பார்த்து என்ன சொல்லுவார் தெரியுமா அய்யதுகன் நஃப்சுல் ஹபீதா அய்யதுகன் நஃப்சுல் ஹபீதா தூ அசுத்தமான பாவத்தை சுமந்த ஆத்துமாவே உஹுருஜி இலாசக திம்மின அல்லாஹி வகபம் அல்லாஹவின் கோபத்தோடு அல்லாஹவின் வெறுப்போடு அல்லாஹுன் மீது கோவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலைமையில் உன்னை படைத்த இறைவன் உன்மீது கோபத்தோடு இருக்கக்கூடிய நிலைமையில் இந்த உடம்பில் இருந்து வெளியே வா என்று அழைப்பார் மலக்கொல் மௌத் அவ்வளவுதான் அந்த உயிர் ஓட ஆரம்பிக்கும் எப்படியாவது இதிலிருந்து தப்பித்துக் தப்பித்து கொண்டே ஆக வேண்டும் என்று உடம்பில் அங்கும் இங்கும் இங்கும் அங்கும் ஓடும் மலக்குள் மௌத்து பிடித்து இழுப்பார் அந்த உயிரை அல்லாஹருடைய தூதர் முகமது ரசூல்ல சொன்னார்கள் ஒரு ஈரமான கம்பளி போர்வையை ஒரு முள்ளில் போட்டு இழுத்தால் எப்படி கிழிந்து வருமோ அது போன்ற அந்த நாறாக சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு அவருடைய உடம்பில் இருந்து வெளியே வரும் அதை மலக்குள் மௌ அந்த பாவிகளுடைய உயிரை கைப்பற்றி செல்லக்கூடிய மலக்குடைய கரத்தில் ஒப்படைத்து சென்று விடுவார் அந்த மலக்குகள் எடுத்து செல்லுவார்கள் அந்த பாவையின் உயிரை கதறுவார் என்னை காப்பாற்றுங்கள் என்னை காப்பாற்றுங்கள் கதறுவார் யாரும் அவருடைய அழைப்பிற்கு பதில் கொடுக்க முடியாது வானத்துடைய கதவு தட்டப்படும் இதோ இந்த உயிர் வந்திருக்கிறது ரப்பை சந்திக்க வேண்டும் யார் உயிர் இந்த பெயர் இந்த பெயர் இந்த பெயர் இந்த பெயர் பேர் குறிப்பிடப்பட்டு சொல்லப்படும் வானத்தில் இருந்து அழைப்பு வரும் அபுவா புஸ்தமா இந்த உயிருக்காக வானத்தின் கதவை திறக்காதீர்கள் இந்த உயிர் சொர்க்கத்தை அடைய முடியாது எதுவரை ஊசியின் ஓட்டைக்குள் ஒட்டகம் நுழையாத வரை அக்பர் என்ன உதாரணம் பாருங்கள் ஊசியின் ஓட்டைக்குள் ஒட்டகம் நுழையாத வரை இந்த உயிர் சொர்க்கத்தை அடைய முடியாது இந்த உயிருக்காக வானத்தின் எந்த கதவும் திறக்கப்படாது உடனடியாக அல்லாஹ்வின் கட்டளையைக் கொண்டு அந்த உயிர் வானத்திலிருந்து தூக்கி வீசப்படும் கபரை நோக்கி எங்கே செல்ல முடியும் கண்ணியத்துக்குரிய வேறு நாட்டை நோக்கி செல்லலாமா வேறு ஊரை நோக்கி செல்லலாமா எங்கே சென்றால் தான் அடைக்கலம் உண்டோ அங்கேயே அடைக்கலம் மறுக்கப்பட்டதற்கு பிறகு அனாதையாக யாரும் பாதுகாப்பிற்கு இல்லாமல் எந்த ஒரு ஆறுதலும் கேட்காமல் அந்த உயிர் கலங்கி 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 தன்னையை அழித்துக் கொள்ளும் அளவிற்கு கபுருக்கு வந்து சேரும் கபுருக்கு வந்தவுடன் அந்த உயிரை அடக்கம் செய்வார்கள் அவருடைய உறவினர்கள் அந்த உடலை அடக்கம் செய்வார்கள் உடலை அடக்கம் செய்து அவர்கள் நடக்கக்கூடிய சத்தம் ஒரு சிறு எட்டுகளை அந்த உயிர் செவிமடுக்கும் ஆம் அல்லாவுடைய தூதர் முகமது ரசூல் அலிகுவர் சொன்னார்கள் கபூரில் நீங்கள் ஒரு உடலை அடக்கி சென்றால் அந்த கபூரு கபூரு கபூரிலே அடக்கப்பட்டிருக்க கூடிய அந்த மனிதருக்கு அல்லாஹ் யார் உங்களை விட்டு பிரிந்து செல்கிறார்கள் என்ற செவி சத்தத்தை அல்லாஹ் கேட்கக்கூடிய ஆட்சலை கொடுப்பான் கதறுவான் என்னை காப்பாற்றுங்கள் என்னை காப்பாற்றுங்கள் என்னை எங்கே விட்டு செல்கிறீர்கள் என்னை எங்கே விட்டு செல்கிறீர்கள் என்று கதறிக்கொண்டே அந்த உயிர் அழுது கொண்டிருக்கும் அந்த கபூரிலே அடக்கம் செய்த அந்த உறவினர்கள் அவர்களை விட்டு பிரிந்ததற்கு பிறகு இரண்டு மலக்குகள் வருவார்கள் அவளுடைய உடம்பிற்குள் அந்த உயிர் மறுபடியும் செலுத்தப்படும் தீகி மலகான் இரண்டு மலக்குகள் வருவார்கள் பயுஜிலிசா நிகி அவனுக்கு அருகிலே அமர்வார்கள் புயபூலா நிலகு எந்த விளக்கமும் கேட்கப்படாது நீ யார் எங்கிருந்து வந்தால் எதுவும் கேட்கப்படாது மன்ற புக் உன் இறைவன் யார் என்ன அது என்ன சொல்லுவாடு அவன் அல்லாஹுவை நினைத்து வாழ்ந்திருந்தால் அல்லாஹுடைய நினைவில் தன்னுடைய வாழ்வை நகர்த்தி இருந்தால் அல்லாவுடைய கட்டளையின்படி தன் வாழ்வை கொண்டு சென்றிருந்தால் அல்லாஹ்வின் நினைவில் தன் உள்ளத்தின் அமைதியை தேடி இருந்தால் அல்லாவுடைய கட்டளைகளுக்காக அல்லாவிற்கு சுயூது செய்திருந்தால் அல்லாவிற்கு ருக்கோ செய்திருந்தால் அல்லாஹுவி அல்லாஹு அக்பர் சுபஹான் அல்லாஹ் அல்ஹம்துலில்லா என்று தன் வாழ்நாள் முழுக்க துதித்துக் கொண்டிருந்தால் அவன் பதில் சொல்ல முடியும் ரப்பி அல்லாஹ் என்று மறந்தவன் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை புறக்கணித்தவன் அல்லாஹுவை அஞ்சாதவன் அல்லாஹுவின் மீது பயம் கொள்ளாதவன் அல்லாஹின் மீது ஆதரவு கொள்ளாதவன் அவன் சொல்லுவான் எனக்கு தெரியவில்லையே நீங்கள் என்ன பேசுகிறீர்கள் உன் மார்க்கம் என்ன நீ வந்த வழி என்ன எப்படி சொல்லுவான் இஸ்லாம் என்று மார்க்கத்தை பின்பற்றி இருந்தால் சொல்லுவான் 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 தொழுகை கொடுத்திருந்தாலே ஹஜ்ஜை நிறைவேற்றி இருந்தால் சொல்லுவான் அல்லாவின் மார்க்க கடமைகளை பின்பற்றுவதை தன் வாழ்நாளில் குறிக்கோளாக ஆக்கியிருந்தால் அவன் சொல்லுவான் தீனியல் இஸ்லாம் என்று ஆனால் இவன் எப்படி சொல்ல முடியும் என் மார்க்கம் இஸ்லாம் என்று எனக்கு தெரியாது இந்த தூதரை பற்றி முகம்மது என்ன சொல்கிறாய் என்று கேட்கப்படும் அவன் சொல்லுவான் எதுவும் தெரியாது அவ்வளவுதான் அவன் அந்த வார்த்தையை சொன்ன வானத்தில் இருந்து கட்டளை வரும் இந்த உயிருக்காக நரகத்தின் வாசலை திறந்து வையுங்கள் அல்லாஹ்வார் நரகத்தின் ஜுவாலைகள் அவனை வீச ஆரம்பிக்கும் இவனுக்கு வேதனையை கொடுங்கள் மலக்குகள் சம்பட்டிகளை எடுத்துக்கொண்டு கொண்டு வருவார்கள் அவனை அடிப்பதற்காக அவனை அளிப்பார்கள் அவனுடைய உடலை இன்னொரு இரண்டு ஒன்றோடு ஒன்றாக சேர்ந்து விடும் அந்த வேதனை கிடைத்து கொண்டே இருக்கும் ஒரு முறை ஒருபுறம் நரகத்தில் இருந்து ஜுவாலை காட்சிகள் இன்னொரு புறம் கொடுமையான வேதனை தரக்கூடிய மலக்குகளுடைய வேதனை இன்னொரு புறம் கபுருடைய நெருக்கம் என்று நெருக்கத்தோடு அந்த இருளடைந்த அடைந்த குழியில் மறுமை வரை அல்லது அல்லா நாடுகின்ற வரை அந்த நரகத்துடைய மனிதன் தன்னுடைய வாழ்வை அமைத்துக் கொள்ளுவான்